கள்ள நோட்டை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒண்ணு வெளியிட்டு இருக்கான். பாத்திருக்கீங்களா? பாத்தீங்களா? பார்த்தா வந்து அது வந்துகிட்டு இந்த சின்ன பசங்க வந்துகிட்டு சவு மிட்டாய்க்குள்ள வச்சு விளையாடுவாங்க இல்ல, அந்த மாதிரி இருக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தாள். எவன் வேணாலும் அடிக்கலாம் போல. அப்படிப்பட்டதை வந்து கள்ள நோட்டை ஒழிக்கிறவன் அறிவு உள்ளவனா இருந்தா என்ன செய்வான்? அடுத்து இந்த மாதிரி நோட்டை அடிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமா ஒரு நோட்டை உருவாக்குனா தான் நீ அறிவாளி. இப்ப என்ன நிலைமை? எல்லாம் சாயம் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள ரோஸ் மில்க் தயாரிக்க எளிய வழிமுறை வருது. ரோஸ் மில்க் தயாரிப்பது எப்படி? ரெண்டு கிளாஸ் வந்து மில்க் எடுத்துக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ரெண்டு தடவை உள்ள முக்கி எடுத்தா ரோஸ் மில்க் ரெடி அப்படின்னு வருது. ஏண்டா இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு கடைசியில் என்னன்னா, ஒரு ஆள் திருவண்ணாமலையில ஒரு ஆள் நினைஞ்சிருக்கிறான், ரெண்டாயிரம் நோட்டு புதுசு வாங்கிட்டு வந்துருக்கான், நமக்கு ரெண்டாயிரம் நோட்டு கிடைச்சுன்னு உள்ள வச்சிருக்கான். பார்த்தா லைட்டா தண்ணியில நனைஞ்சிருச்சு போல. எடுத்து பார்த்தா காந்தி தாத்தாவை காணாமா உள்ள. இப்படியே போட்டிருக்காங்க பேப்பர்ல, காந்தியை காணாம என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு. ஆமாடா காந்தியை காணாம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட கொடு, இல்லாட்டினா மோடியில போய் கம்ப்ளைண்ட கூட உனக்கு எடுத்து கண்டுபிடிச்சு கொடுப்பான் உனக்கு.